நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு நிற்கிறது. அந்த பிளவுபட்டு நிற்பதற்கு மத்தியிலையும் திருச்சி மாநகரத்திலையும் சரி, புறநகர்லையும் சரி, மண்ணச்சநல்லூர் பகுதியிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று இணைந்து பின்னி பிணைந்திருக்கிறது. இரண்டு சதவீதம் கமிஷன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம ஏற்கனவே சிறு சிறு குறிப்புகளில் நம்ம வெளியிட்டிருந்தோம். திருச்சி சட்டமன்ற தொகுதிகள், அதாவது தொகுதி வாரியாக நம்ம பார்த்தோம்னா திருச்சியில் வந்து மொத்தம் ஒன்பது தொகுதிகள் இருக்குது. அந்த ஒன்பது தொகுதிகளில் மணப்பாறையில் வந்து அப்துல் வெற்றி பெற்றிருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். திருவரங்கம் பழனியாண்டி எம்எல்ஏ, திருச்சி மேற்கு கே நேரு அவர்கள், திருச்சி கிழக்கு இனுக்கி இனிக்கோ இருதயராஜ், திருவெறும்பூர் வந்து anbil mahesh poyyamozhi, லால்குடி சவுந்தரராஜன், முசிறி காடுவெட்டி தியாகராஜன், துறையூர் வந்து ஸ்டாலின் குமார். ஸ்டாலின் குமார் வந்து ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருக்கிறார். காடுவெட்டி தியாகராஜன் இப்போ தான் புதுசாக போட்டிட்டு இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ. லால்குடி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் நான்கு முறை வெற்றி பெற்ற வெற்றி நாயகன், நட்சத்திர நாயகன், தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நான்காவது முறையாக வெற்றி பெற்ற ஒரு நாயகன். கலைஞர் அவர்களுக்கு பிறகு வெற்றி தொடர் வெற்றியை பெற்றிருக்கிற ஒரு நாயகன் யாருன்னு கேட்டிங்கன்னா அது சவுந்தரராஜன் எம்எல்ஏ. அதனால தான் அவருக்கு வந்து கே என் நேரு உரிய மரியாதை கொடுக்கல, உரிய டெண்டர் கொடுக்கல, உரிய சம்பாதிக்கிறதுக்கு உண்டானது கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு சீட்டு கொடுக்காததுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசல் புரசல் செய்திகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது அவரே வந்து முகநூலில் வந்து நான் இறந்து விட்டேன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் போடுற அளவுக்கு அவர் வந்து மனசு நோகடிக்கிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. இனுக்கோ இருதயராஜ் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டி இருந்தாலும் கூட ஏன்டா இந்த தொகுதியில் வந்து நம்ம நின்னோம், பேசாமல் மணப்பாறை தொகுதியில இருந்தோம்னா நம்ம வந்து நிம்மதியாக வேலை பார்த்துருந்துருக்கோம். அங்கே கே நேரு, anbil mahesh, மகேஷ் பொய்யாமொழி இந்த இரண்டு ஜாம்பவான்களுக்கு மத்தியில் நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அகப்பட்டு மாட்டிக்கொண்டு விழிக்கிறோமே என்கிற ஒரு ஐயப்பாட்டிலையும் அவர் இருக்கார். அடுத்த முறை அவர் வந்து மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு அவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அங்கே கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி கிழக்கில் வந்து anbil mahesh poyyamozhi கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது, கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருவரங்கம் பழனியாண்டி எம்எல்ஏ அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் தோல்வியடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கடுமையான போட்டிகளுக்கு மத்தியில் அவர் வந்து வெற்றி பெற்றார். ஓரளவு மக்கள் பணியை செய்கிறார், மாற்று கருத்தில். அதே நேரத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் எம்எல்ஏ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு. எனக்கு தெரியும், இந்த சொந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்கும். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வெற்றி பெற்றார். அவர் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வெற்றி பெற்றிருக்க அவர் வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஐநூறுரூவா கொடுத்துருந்தா கூட அவர் வெற்றி பெற்றிருக்கலாம். காரணம் என்னன்னா, பரமேஸ்வரி எம்எல்ஏ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏவாக இருந்த பரமேஸ்வரி கையை அறுத்துக்கிட்டா கூட யாருக்கும் காசு கொடுக்க மாட்டாங்க. அவங்க அலுவலகத்துக்கு போனால் டீ காப்பி கூட கிடையாது, அலுவலகத்தை திறந்து வைக்கிறதும் கிடையாது. வீட்டிலே தான், வீட்லேயும் டீ காப்பி கூட யாருக்கும் கொடுக்கறதில்ல. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சட்டமன்ற அலுவலகம் திறந்து வைக்கப்படாமல், அது பூனாட்சி இருந்த காலகட்டத்திலும் சரி, பரமேஸ்வரி இருந்த காலகட்டத்திலும் சரி, அந்த அலுவலகம் திறந்து வைக்கப்படாமலே இருந்தது. கதிரவன் வெற்றி பெற்ற பிறகு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள வந்து அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. வர்றாங்க போகிறாங்க, ஆட்கள் மனுக்கள் கொடுக்குறது, அந்த சம்பவங்கள் நடக்குது. ஓரளவு மக்கள் பணி பரவாயில்ல. மணப்பாறை அப்துல் அவர் வந்து அவங்க அவர் சம்மந்தப்பட்டவங்க வந்து நிறைய அதிருப்தியில் இருக்காங்க. அவர் வாரத்தில் ஒரு நாள் கூட வர்றதில்ல. அவர் சென்னையை சார்ந்தவர். அதனால் அவருக்கு வந்து அடுத்த முறை இங்கே சீட்டு கிடைச்சாலும் தோற்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ப குமார் அவர்கள் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் போட்டியிடுகிற பொழுது அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இனிக்கோ இருதயராஜ் வந்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கினார். வெள்ளமண்டி நடராஜன் நாற்பதாயிரத்தி சில்லற, மனோகரன் வந்து ஒன்பதாயிரத்தி சில்லறை வாங்கி டெபாசிட் இழந்தார். நாம் தமிழர் கட்சியில் பிர பிரபு வந்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு வாக்கு வாங்க வாக்குகள் வாங்கி ஓரளவு கட்டுத்தொகை நெருங்கி வந்திருக்காரு. அதே நேரத்தில் திருச்சி அரசியலை பொறுத்தவரையிலும் திருச்சி மேற்கு தொகுதியில் பத்மநாதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டம்மி வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இங்கே தான் இருக்கான் சந்திரன் அப்படிங்கிற மாதிரி திருச்சி மேற்கு தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டம்மி வேட்பாளராக பத்மநாதன் என்பவர் நிறுத்தப்பட்டார். அது எந்த சமரசத்தின் அடிப்படையில் நிறுத்தப்பட்டாருங்கிறது அந்த மலைக்கோட்டை பிள்ளையாருக்கும் திருவரங்கம் ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கும் சமயபுரத்து மாரியம்மனுக்கும் தான் வெளிச்சம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த டம்மி வேட்பாளராக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக வாங்கியிருக்கார். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துரை வைகோ கருப்பையா இரண்டு பேர் போட்டி களத்தில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்மநாதன் முப்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்கினார். ஆனால் கருப்பையா வந்து இருபத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காரு. அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் மாநகரத்தில் பின்னி பிணைந்து அங்கம் பங்காளியாக மாமை மச்சனா பின்னி பிணைந்து கமிஷன் போக்குவரத்து எல்லாத்துலையுமே ஒரே நெருக்கடியாக இருக்குது. அப்படிங்கும்போது திருச்சியில் எப்படிங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோட்டையை பிடிக்கும்? நீங்கள் கோட்டையில் கொடியேற்றுறதுங்கிறது வேற, இங்கே திருச்சி கோட்டையில் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு தொகுதியாவது வெற்றி பெறணுமே, வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கா? சரி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேரு அவர்களுடைய அரசல் புரசல், அப்புறம் மாவட்ட அறங்காவலர் குழு நியமித்தல், இது போன்ற விஷயங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்னங்க மைனஸ் பாயிண்ட்? ஆமாங்க, சமயபுரம் அறங்காவலர் குழு தலைவராக முன்னாள் ஒன்றிய செயலாளராக இருந்தவருக்கு அந்த ஒன்றிய செயலாளர் பதவியை நீக்கிட்டு அறங்காவலர் குழு தலைவராக விஎஸ்பி இளங்கோவன் வெங்கங்குடியை சேர்ந்தவரை நியமிச்சாங்க. அப்போ சமயபுரத்துக்கு அறங்காவலர் குழு தலைவர் நியமிச்சிருக்காங்க. திருவரங்கம் கோவிலுக்கு அறங்காவலர் குழு நியமிக்கணுமா? சமயபுரத்துக்கு ஒரு கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவரை விஎஸ்பி இளங்கோவன்கிற நியமிச்சிருக்காங்க. அப்போ திருவரங்கம் கோவிலுக்கு யாரை நியமிக்கணும்? அங்கே பெரும்பாலும் காவல் காக்கிறவங்க, அந்த திருவரங்கம் கோவில் சம்பந்தப்பட்ட அந்த நிலம் சம்பந்தப்பட்ட வேலை காவல் காக்கிறது, அந்த சம்பந்தப்பட்ட பணிகள் செய்யறது, என்ன தொண்டூழியம் செய்யறது எல்லாமே யார் அதையும் செய்கிறான்னா முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவங்க செய்கிறாங்க. முறைப்படி சட்டப்படி மனிதநேயத்தின்படி பார்த்தீங்கன்னா திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவராக ஒரு முத்தரையரை தான் நியமிக்கணும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா ஏற்கனவே மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக ஒரு ரெட்டியாரை நியமிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு கல்லறை நியமிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவராக ஒரு முத்திரை நிய முத்தரையரை நியமிப்பு தான் நியாயமாக இருக்கும். அது நம்பிக்கைத்தன்மையாக இருக்கும். நாளைக்கு திருச்சி மேற்கு தொகுதியிலே ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வந்து இருக்குது முத்தரையர் ஓட்டு. அப்போ திருச்சி மேற்கு தொகுதியில் கே நேரு அவர்கள் நிற்கும் போது நாற்பதாயிரம் ஓட்டில் ஒரு முப்பதாயிரம் ஓட்டாவது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டாவது கே நேரு அவர்களுக்கு கிடைக்கணும்னா முத்தரையர் ஒருவரை திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கணும். அப்படி நியமிக்கலன்னு வைங்களேன், இந்த ரெட்டியாறு நாயுடுங்கிற போட்டி இருக்கு. அந்த போட்டியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா திருங்கவர திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு ரெட்டி இந்த ரெண்டு பேர்த்துக்குமான போட்டியாக இருக்குது. அப்போ முத்தரையரோ கள்ளரோ பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களோ அறங்காவலர் குழு தலைவராக இருக்கக்கூடாதா? ஏன் இந்த நாயுடு ரெட்டியார் சம்பந்தம் இந்த இந்த போட்டிக்குள்ள முத்தரையர் சமுதாயம் நசுக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம சாதியை தவறாக பேசலைங்க, யாரையும் அப்படி இப்படி பேசலைங்க, நடுநிலையான கருத்தை தான் நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் இங்கே திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவராக ஏன் நான் நீ இதுவரையிலும் நியமிக்காததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் திருவரங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பெரும்பாலான முத்தரையர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக இந்த இரண்டு கட்சிகள் இவர்களுடைய ஒரு முக்கிய வாக்கு வங்கி வாக்கு வங்கியாக இருக்கிறது. எப்படியா முக்குலத்தோர் வாக்கு வங்கி எப்படி ஒரு முக்கிய வாக்கு வங்கியாக இருக்கோ, பிற சமுதாய வாக்கு வங்கி எப்படி இருக்குதோ, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முக்கிய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடியது இவங்க தான். அப்போ ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க வந்து தலையிட்டு திருவரங்கத்திற்கு ஒரு அறங்காவலர் குழு நியமிக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்ம வந்து திருச்சி சட்டமன்ற ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளை பற்றி நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லியிருந்தோம். இதில் மணப்பாறை வந்து அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. அது வெகு தூரமாக கண்ணுக்கே தெரியலை. அங்கே வந்து திமுக கூட்டணியோ திமுகவோ வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கான்னா அப்துல் வந்து சரியான செயல்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் நம்ம ஏற்கனவே செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அவங்கள்ட்ட நம்மள்ட்ட சில பேர் தொடர்பு கொண்டு மிரட்டியும் பார்த்தாங்க, இந்த செய்தியை மறுப்பு செய்தி போடுங்கன்னா முடியாதுன்னு சொல்லிட்டோம். திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் பழனியாண்டி முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர், மக்கள் பணி செய்கிறாரு. அவருக்கு சில இடையூறுகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட அவருடைய அந்த ஒரு நடுநிலை நடுநிலையான ஒரு தன்மை, மனிதநேயம் இதெல்லாம் அவர் வந்து மேம்படுத்துது. யார் போய் எந்த உதவி கேட்டாலும் அவரால் இயன்ற அளவுக்கு அவர் சக்திக்கு மீறி செய்ய முடியலனாலும் ஓரளவு செயல்பட்டு அவர் அடுத்த முறை ப திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் திருச்சி மேற்கு தொகுதியை பொறுத்த மட்டும் திருச்சி மேற்கு தொகுதியில் கல்லுக்குழி, மிளகுபாறை, காஜாமலை இந்த பகுதியில் வந்து பெரும்பாலும் கள்ளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். முத்தரையர் ஓட்டும் ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்கு. அதே போல் முஸ்லீம் ஓட்டும் குறைச்சலான ஓட்டு கிடையாது. திருச்சியில் இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதிகளில் திருச்சி மேற்கு தொகுதி கே நேருக்கு வந்து கொஞ்சம் சிக்கலை தரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா காஜாமலை விஜய், திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பழகன் மேயர், இந்த இருவருக்குமான பிரச்சனையில் கள்ளர்கள் வந்து பெரிய அளவுக்கு கே நேரு மீது வருத்தமாக இருக்கிறார்கள். ஏன்னா மேயருக்கு சாதகமாக இருக்காரு, காஜாமலை விஜய் அவர்களை கண்டுகொள்ள அவருடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியா இருக்கு. அதே நேரத்தில் திருச்சி மேற்கு தொகுதியில் காஜாமலை விஜய் அவர்கள் நிறுத்தப்பட்டு லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு கே நேரு அவர்கள் பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு.
திருச்சி கிழக்கு தொகுதியில் இனிக்கோ இருதயராஜ் கண்டிப்பாக போட்டியிட மாட்டார். அவர் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு போடுவார். போனாலும் கூட அவர் தோற்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் இங்கே இனிக்கோ இருதயராஜ் திருச்சி கிழக்குலையும் சரியான மக்கள் பணி செய்யலை, அவருக்கான இடையூறு இருந்தது. அதாவது திருவெறும்பூர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அங்கே வந்து ஒரு ஆளுமையான ஒருத்தர் அதிமுகவை சார்ந்தவர் நின்றால், கடுமையான போட்டிகள் இருந்தால் நேரு மகேஷ் இப்படியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு, உள் உள்ளடி வேலை இருந்துச்சுன்னா மகேஷ் அவர்கள் வெற்றி பெறுவதில் சிக்கல் இருக்குது. அது வார்டு வாரியாக நம்ம திமுகவினுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்ததில் நம்ம வெளியிடுவோம். லால்குடி சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். திருச்சி மேற்கு தொகுதியில் போட்டியிட்ட கே நேரு அவர்கள் வந்து லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு போய் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி மேற்கில் வந்து காஜாமலை விஜய் அல்லது அன்பழகன் மேயர் அவர்களுக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் திருச்சி மேற்கு தொகுதியை விட்டு கொடுக்காமல் அதே தொகுதியில் வீம்புக்கு நின்று இன்னும் பல கண்டிப்பாக ஒரு முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணாதான் கே என் அவர்கள் வெற்றி பெறலாம். ஏன்னா நாற்பதாயிரம் ஓட்டு முத்தரையர் ஓட்டெலாம் இருபதாயிரம் ஓட்டை பெறுவது என்பதே மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்குது. கள்ளர் சமுதாய ஓட்டு கல்குழி மிளகு பெற காஜாமலை ஓட்டில் வந்து கள்ளர் சமுதாய ஓட்டும் அங்கே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிவா வீடு அடிதடி போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால அந்த ஓட்டுகளை பெறுவதில் நிறைய அளவுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும். முசிறி காடுவெட்டு தியாகராஜன் மக்கள் பணியை சரியாக செய்கிறாரு. அதே நேரத்தில் ஊராட்சி ஒன்றியங்களில் சேர்மன்கள் இந்த ரெட்டியாரோட ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி முத்தரையர்கள் அதிருப்தி இருக்குது. அதனால் வந்து நம்ம சமுதாயத்துக்கு ஆதரவாக இல்லையோ காடுவெட்டி தியாகராஜன் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதனால் காடுவெட்டி தியாகராஜன் அவருக்கு சீட்டு கிடைச்சா கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் துறையூரில் வந்து ஏற்கனவே மூன்று முறை வெற்றி பெற்ற நாயகனாக ஸ்டாலின் குமார் இருக்காங்க. நான்காவது முறையாக வெற்றி பெறுவார் என்றால் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக இருக்குது. மக்கள் பணி மிகவும் குறைவாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு குளத்தை வந்து பெரிய அளவுக்கு செப்பனிட்டு அந்த மாதிரியான வேலைகள் செய்யல, முறையான மக்கள் பணிகளை நிறைவாக செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. திருச்சியை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோலோச்சுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. அதில் வந்து திருவரங்கம், அதே போல் லால்குடி, முசிறி இந்த ஒரு ஒரு மூணு நாலு மூணு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஒன்பது தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றது போல் வெற்றி பெற முடியுமா, ஆறு தொகுதியில் வெற்றி பெற முடியுமா, ஏழு தொகுதியில் வெற்றி பெற முடியுமானா வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. காரணம் என்னன்னா உள்ளடி வேலைகளை நிறைய பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக கே நேரு அவர்களால் தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் பரவலாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. காரணம் என்னன்னா மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக ரெட்டியார் சமுதாயத்தை நியமித்திருக்கிறார். முத்திரையருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கணும், இல்லைன்னா கள்ளருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கணும். அதுபோக சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு கள்ளருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு. திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவராக ஒரு முத்தரையருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுத்துருக்கணும். இப்படியான ஒரு புகைச்சல் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள் உள் புகைச்சலே நிறைய வந்துட்டு இருக்கு. கே என் நேரு அவர்கள் இதில் உற்று கவனித்து திருவரங்கம் அலங்க அறங்காவலர் குழு தலைவரை ஒரு முத்தரையரை நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அந்த முத்தரையர் சமுதாய மக்கள் நம்மள்ட்ட சொன்னாங்க. அதே நேரத்தில் திருவரங்கம் கோட்டத்தில் ஆண்டாள் ராம்குமார் அவர் சார்ந்தவர்கள் நிறைய ஊழல் முறைகேடு, அரசுக்கு பொருளாதார இழப்பு, உதவி ஆணையர், சுகாதார ஆய்வாளர், அவங்க அவங்க டேபிளுக்கெல்லாம் ஒரு பெரும் தொகை போனால் தான் வேலையே நடக்குது. வீடு கட்டினது யாராவது வீடு கட்டினாங்கன்னா எனக்கு இவ்வளவு கொடு, என்ன விதிமுறைகளை மீறி கட்டக்கூடிய கட்டடங்களில் இவ்வளோ பணம் கொடு அப்படிங்கிறது மாதிரியான பல நெருக்கடிகளை கொடுத்து திருவரங்கம் கோட்டத்தில், திருச்சி மாநகரத்திலே திருவரங்கம் கோட்டத்தில் தான் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு அந்த உதவி ஆணையர் உள்பட நடக்குது. அதெல்லாம் நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையும் மனு கட்டுக்கும் முறையாக அவங்க தகவல் வழங்கலை. அதனால திருச்சியை பொறுத்த மட்டும் ஒன்பது தொகுதிகளில் ஒரு நாலு தொகுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கைப்பற்றினாலே ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் குறைஞ்சாலும் குறையலாம், கூடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. கூடுறதுக்கான வாய்ப்பு ஒரு அஞ்சு தொகுதியாவது நாலு தொகுதியாவது கைப்பற்றணும்னா கே என் நேரு அவர்கள் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் சமமாக சமத்துவமாக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். கே என் நேரு அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து எல்லோருக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் அனைத்தும் சமமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த செய்தியின் வாயிலாக நம்ம தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.